ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஓர் சக்தி வாய்ந்த காம மோகினி ஆகர்ஷண மை, அதாவது காம மோகினி மந்திரம் முறையேற்றப்பட்ட ஆகர்ஷண மை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்குன்னா நீங்கள் எப்படிலாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் விட்டுட்டு போயிட்டாரு, மனைவி விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க, நாங்களும் பல முறைகள் முயற்சி பண்ணி பார்த்தோம், ஆனால் வந்து அவங்க வந்து மீண்டும் சேர்ற மாதிரி தெரியல சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களா மனம் திருந்தி உங்களை அவங்களா தானாக தேடி வந்துடுவாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து காம மோகினி மந்திரம் முறையேற்றப்பட்ட பிரயோக முறை இது. அப்போ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய எண்ணங்களை வந்து அதிகப்படுத்தும் இது. அப்போ அவங்களால உங்களை பார்க்க முடியாமல் இருக்க முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தி அவங்களா உங்களை தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிரும். சரிங்களா? சரி, இதை எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். கிரகண நேரங்களில் வந்து மயிருச்சிகை மூலிகை, ஆடையொட்டி மூலிகை, நீர்மேல் நெருப்பு மூலிகை, மருள் ஊமத்தை மூலிகை, பேய் மிரட்டி மூலிகை, திகைப்பூண்டு, தாமரைக்கிழங்கு, தேவக்கிழங்கு, இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். இதெல்லாத்தையும் முறையாக சுத்தி பண்ணி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை வந்து நல்லா சூரணம் பொடி மாதிரி செய்துக்கிட்டு பொடி மாதிரி செய்து இது கூடயே சிறிதளவு அஷ்டகந்தம், சரிங்களா, சம அளவு அஷ்டகந்தம் சேர்த்து நல்லா இரண்டு ஜாமங்கள் மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். மைப்பதம் வர மாதிரி அரைச்சிக்கிட்டு இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை ஒரு செம்பு சிம்மில் பதனம் பண்ணி பத்திரமா வச்சுக்கிட்டு இதை வந்து ஆலமரத்துக்கு அடியில், சரிங்களா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆலம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து பீடம் அமைக்கணும். தளவாழ இளவரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அதாவது காம மோகினியினுடைய எந்திரம். அந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வந்து வச்சிடணும். இந்த மையை வச்சுட்டு முறையாக அதை சுற்றி வந்து இழுப்பு இது சாரி காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் கொடுத்துருக்கிற இந்த வீடியோவில். இந்த மந்திரத்தை வந்து ஆயிரத்தி எட்டூறு அப்படிங்கிறது கணக்கில் இந்த கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். மந்திர உச்சாடனம் கொடுத்து கிரகண நேரம் முடிய போகிற நேரத்தில் வந்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக இந்த மையை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது கணவனோ மனைவியோ இந்த மையை வந்து சிறிதளவு வந்து உங்களுடைய நெற்றியிலேயோ உச்சந்தலையிலையோ இல்லைன்னா தொப்புள் குழியிலையோ வந்து ஏதாவது புருவத்திலையோ இந்த மாதிரி, சரிங்களா, இந்த மாதிரி இடங்கள்ல இந்த காம மோகினியுடைய மந்திரத்தை ஒன்பது தடவை சொல்லி வைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போன கணவனோ அல்லது மனைவியோ எவ்வளோ நாட்களாக இருந்தாலும் சரி அவங்களாம் மிக விரைவில் உங்களை தானாக தேடி வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக அற்புதமான ஆற்றல் கொண்டதான் இந்த மைய. அந்த அளவுக்கு நல்லா கை மேலே பலன் தரணும்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனது பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.